மகிழ்வித்த மகிழ் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் மகிழ்வித்த மகிழ் குழுவிலிருந்து இது மாதிரி யாருக்கா பேசுகிறேன். நம்ம வீடியோ பார்த்தால் வருமானத்தில் இன்னைக்கு இந்த தலைப்பு என்ன அப்படின்னா, சேமிப்பினுடைய மறுபக்கம் வந்து அஹ், வருமானத்தை அதிகமாக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ மகிழ்வித்த மகிழ்னு சொன்னோன்னே எல்லாரோட மைண்ட்லையுமே கோல்டு காயின் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். மகிழ்வித்த மகிழ் டீம் சேமிப்பு பற்றின விஷயங்களை உங்களுக்கு வந்து கொ- சொல்லிக் கொடுக்குற மிகப்பெரிய ஒரு பெரிய இடமா இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது சேமிப்புக்கான முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு நாங்கள் வலிமைப்படுத்திட்டு இருக்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல சேமிப்போட இன்னொரு பக்கமாக இருக்கிற வருமானம் அதிகமாக்குறதுக்காக மகிழ்வித்த மகிழ் டீம் எடுத்த முயற்சிகள் பற்றி தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இந்த வீடியோ என்னன்னா, முதல்ல நம்ம டீமில் வந்து நிறைய விதமான பார்ட் டைம் ஜாப்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அது இருந்தாலுமே நீங்கள் சொந்தமாக உங்களுடைய சொந்த காலில் யாரையுமே எதிர்பார்க்காம செல்ஃப் எம்ப்ளாய்டு பர்சனாக யாருக்கிட்டையும் கை கட்டி நிற்க வேணாம், யாருக்கிட்டையும் லீவ் கேட்டு நிற்க தேவையில்லை, யாருக்கிட்டையும் நம்ம வந்து ப்ரொமோஷனுக்காக நிற்க தேவையில்லை. பட் என்னோட திறமையை நான் வளர்த்துக்கிறது மூலமாக அது மூலமாக எனக்கு ஒரு ரெவன்யூ கிடைக்க போகுது அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸோ அது பற்றின விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம், சரியா? ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து மொத்தம் மூணு கேட்டகரி வித் டைப் ஆஃப் உங்களுக்கு வந்து ஜாப் சொல்ல போகிறேன். அதில் ஃபர்ஸ்ட் கேட்டகரி சர்வீஸ் ப்ரொவைடர் பிஸ்னஸ்னு சொல்லுவாங்க. சர்வீஸ் ப்ரொவைடர் பிஸ்னஸ்னா என்ன அப்படின்னா, இப்போ நம்மளை சுற்றி உள்ள மனுஷங்களுக்கு ஏதோ ஒரு சர்வீஸை கொடுக்குறீங்க. அதாவது அவங்க மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ அவங்க பயன்படுத்துகிற ஒரு சேவை. இது வந்து நாங்கள் டெக்னிக்கல் ரிலேட்டட் தெரிஞ்சவங்க பண்ண முடியும். அப்போ நாங்கள் ரீசார்ஜ் பிஸ்னஸ் சிம்பிளாக சொன்னால் ரீசார்ஜ் பிஸ்னஸ் எடுத்துக்கிறோம்னா, ரீசார்ஜ் பிஸ்னஸில் நம்மளை சுற்றி உள்ள மனுஷங்கள் டெய்லி மந்த்லி மந்த்லி ஒரு வீட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு ஃபோன் இல்லை, கண்டிப்பாக இது நாங்கள் நாலு ஃபோன் அஞ்சு ஃபோன் கிட்ட வந்துருச்சு. ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்க, நாலு பேர்கிட்டே ஒரு ஃபோன் இருக்குது. அப்படிங்கிறப்போ எல்லா ஃபோனுக்கும் ரீசார்ஜ் பண்ணுற ஆப்ஷன் அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷன் கண்டிப்பாக மாதம் மாதம் அவங்க செய்யறது. அதே மாதிரி அவங்க வந்து வீட்டில் ஒரு ச- குழந்தை இருக்காலோ இல்லை குழந்தை இருக்காங்க அப்படின்னாலும் இ சேவை சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம். இது மாதிரி நிறைய விதமான சர்டிஃபிகேட்ஸ் நம்மகிட்ட இருக்குது. சாதி சான்று, வருமான சான்று, இல்லை ஸ்மார்ட் கார்டு அப்ளை பண்ணுறது, ஸ்மார்ட் கார்டோட கேம்ப், இல்லைனா ஆதார் கார்டு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, உங்களுக்கு இப்போ வந்து மகிழ்ச்சி மகிழ்ச்சியும் இப்போ பேன் கார்டு இது மாதிரி விஷயங்கள். இப்போ இது வந்து ஃபர்ஸ்ட்ல நான் நாளையும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது நாலுமே இப்போ நீங்கள் கற்றுக்கிற அளவுக்கு நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதை கற்றுக்கிட்டு நீங்கள் பிஸ்னஸாக பண்ணலாம். ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ஃப்ரான்ச்சைஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஸ்டாஃப் எங்களுக்கு தேவைப்படுவாங்க. அதாவது நம்மளுடைய ம மகிழ்ச்சி மகிழ்ச்சியோட ஒவ்வொரு கிளை பொறுப்பாளர்லையுமே ஒவ்வொரு பர்சன் எங்களுக்கு தேவைப்படுவாங்க. அந்த ஒவ்வொரு பர்சன் மகிழ்வித்த மகிழ்ச்சி உள்ள அந்த மாவட்டத்தில் உள்ள எல்லாருக்கும் இந்த சர்வீசஸை பண்ணி கொடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய மகிழ்வித்த மகிழ் டீமோட ஃப்ரான்ச்சைஸ் ரிலேட்டடான ஜாபும் தேவைப்படுது அப்படின்னாலும் இந்த கோர்ஸில் யார் பெஸ்ட்டாக பண்ணுறீங்களோ அந்த பெஸ்ட்டான பர்சன், இந்த கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறமா யார் பெஸ்ட்டாக இருக்கீங்களோ அந்த பெஸ்ட்டான பர்சனுக்கு மகிழ்வித்த மகிழ் டீமோட ஃப்ரான்ச்சைஸும் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, சரியா? ஸோ இப்போ என்னன்னா நீங்கள் நல்லா கற்றுக்கிறீங்க அப்படின்னா இதில் வந்து நாங்கள் உங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுக்குற மாதிரி இருக்குது, அதே மாதிரி உங்களுக்கு ஜாபும் கொடுக்க போகிறோம், சரியா? அப்போ என்னன்னா நீங்கள் நல்ல விதமாக கற்றுக்கிறீங்க அப்படின்னாலோ இல்லை நீங்கள் நல்லா ட்ரைண்டாக இருக்கீங்க, நல்லா பொட்டன்ஷியலாக புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறப்போ அந்தந்த மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கான சர்வீஸை நீங்கள் பண்ணுறதுக்கான பர்சனாகவும் நீங்கள் மாறலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இசை மையமோ இல்லைனா பேன் கார்டு சர்வீஸ் இசை மையம் அப்படின்னு பத்திருந்தீங்க அப்படின்னா அவங்களும் நம்ம டீமில் என்ன பண்ணலாம், ஸோ ஃப்ரீ அதாவது நம்ம டீமுடைய டிஸ்ட்ரிக்டோட ஃப்ரான்ச்சைஸாக வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கான விஷயங்களை உங்கள் டிஸ்ட்ரிக்ட் இன்சார்ஜ் ஸ்டாஃப் மூலமாக நாங்கள் கன்வே பண்ணுவோம். இந்த கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறமா ஒரு இன்டர்வியூ இருக்கும். அந்த இன்டர்வியூவில் நீங்கள் ஏற்கனவே நம்ம டீமில் ரீசார்ஜ் பிஸ்னஸோ இல்லை இசை மையம் ட்ரைனிங்கும் இல்லை பேன் கார்டோ நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணால் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்தந்த மாவட்டத்தில் உள்ள பிள்ளைங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கான ஃப்ரான்ச்சைஸ் உங்களுக்கு நாங்கள் வந்து மகிழ்ச்சி மகிழ் டீம் ப்ரொவைட் பண்ணுவோம், சரியா? ஓகே, இது வந்து ஃபஸ்ட்டு ஜாபு.
அடுத்தது ரெண்டாவது ஜாப் என்ன, டீச்சிங் ரிலேட்டட் பிஸ்னஸ் சொல்லுவாங்க. ஸோ டீச்சிங் ரிலேட்டட் பிஸ்னஸ்னா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம டீமில் டீச்சிங் நீங்கள் வந்து ஒரு டீச்சிங் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கோர்ஸ் படிச்சுட்டு நீங்கள் அதை நிறைய அதை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு நீங்கள் டியூஷன் எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய இன்கம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு நம்ம டீம் என்ன பண்ணுவோம், Vedic maths, abacus maths, Rubik cube இருக்குல்லையா, அதை சால்வ் பண்ணுறது. கியூப்ல நம்ம வீட்டில் குழந்தைங்க வராங்களே அவங்களுக்கு நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லித் தரலாம். ஏன்னா இதில் உள்ள எல்லா கோர்சஸுமே உங்களுடைய குழந்தைங்களுக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், சொல்லிக் கொடுக்கலாம். இல்லைன்னா என்ன பண்ணலாம், வெளியில் உள்ள பர்சன்ஸ் கொண்டு போய் என்ன பண்ணலாம், இது நீங்கள் கற்றுக்கிட்டு வெளியில் போய் பிஸ்னஸாக எடுக்கலாம். அப்போ என்ன ஆகும், இப்போ எனக்கு வந்து எனக்கு கம்ப்யூட்டர் ஒன்றுமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எம்எஸ் வேர்டில் ஹண்ட்ரட் ஷார்ட்கட்ஸ் இருக்கும். அதே மாதிரி எக்ஸல் இருக்கு இல்லையா, அது ஹண்ட்ரட் ஷார்ட்கட்ஸ் இருக்கும். அதே மாதிரி பவர் பாயிண்ட் இதில் வந்து ஏ டு Z உங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் ஒரு எம்எஸ் வேர்ட்லேருந்து ஏ டு இசட்லாம் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு கான்டென்ட்டுமே ஒவ்வொரு டாப்பிக்குமே நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி இப்போ நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்க அவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்க டென்த்துக்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு மகிழ்வித்து மகிழ்ச்சியில் பிரிட்ஜ் கோர்சஸ்னு சொல்லுவாங்க. ஸோ வீக்கெண்ட் சாட்டர்டே சண்டே மட்டும் நடக்கும். So one hour one hour நடக்கும், டென் கிளாஸஸ் நடக்கும். உங்களுக்கு பிப்ரவரியில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அது வந்து என்னன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் குழந்தைங்களுக்கு அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த பிரிட்ஜ் கோர்ஸில் நீங்கள் ஆஸ் அ ஸ்டாஃப் ஃபேக்கல்ட்டியாக நீங்கள் உள்ள வந்தால் கூட நீங்கள் ஒரு ஃபேக்கல்ட்டியாக உள்ள வந்து என்னென்ன விஷயத்தெல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன் ஃபியூச்சர் நம்ம டீமில் இதுக்கப்புறம் பிப்ரவரி மார்ச்சுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுவோம், வெக்கேஷன் டைமில், அதாவது ஏப்ரல் மே டைமில் என்ன பண்ண போறோம்னா இப்போ ரொபாட்டிக் ட்ரைனிங்ஸ் இருக்குல்லையா, குழந்தைங்களே மொபைல் ஆப் டெவலப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மொபைல் ஆப் டெவலப்மெண்ட் குழந்தைங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி சின்ன சின்ன நிறைய விஷயங்கள், அதாவது குழந்தைங்க என்னன்னா அவங்கள டெவலப் பண்ணிட்டு அடுத்த லெவலுக்கு அவங்க முன்னேறி போகிறதுக்கு என்னென்ன ஸ்கில்ஸ், இப்போ வந்து நிறைய ஏஐ டெக்னாலஜிஸ் வந்துருக்கு. அந்த ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி அந்த குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அடுத்த லெவல் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு சேட்டலைட் லான்ச் பண்ணுறது எப்படின்னு எனக்கு தெரியாது. இல்லைன்னா ஒரு வந்து ஒரு ஒரு ஒவ்வொரு விஷயம் ஒரு வந்து ஒரு சயின்ஸ் ஃபவுண்டேஷன் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஒரு ஏரோநாட்டிக்கல் இருக்கு இல்லையா, அது ராக்கெட் சயின்ஸ், இதெல்லாம் போய் அவங்க தனியாக கற்றுக்கிறத விட நம்ம டீம்லேருந்து அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். இது எல்லாமே அவங்க வந்து பைத்தான் சொல்லி கொடுத்துட்டு அதுலேருந்து அவங்க கேம் டெவலப்மெண்ட் ஆப் முதற்கொண்டு நம்ம பசங்க செய்ய போகிறாங்க. சரியா? இது எல்லாமே அப்கமிங் வரப்போகுது. அதே மாதிரி இப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்ல போகிறோம் நம்ம டீம்னா ஸ்கில் பேஸ்டு பிஸ்னஸ் ட்ரைனிங். அதனா இப்போ நான் சொன்ன ரோபோட்டிக் எல்லாமே நம்ம வந்து அடுத்து ஏப்ரல் மேல நம்ம பசங்க ஸ்கூல் லீவ் டைமில் பண்ண போகிறோம். So skill based business training அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆரி ஒர்க்காக இருக்கலாம், beautician course, saree draping course, mehndi course. So mehndi எல்லாமே மெஹந்தி எனக்கு மெஹந்தி கோனே எனக்கு பிடிக்க தெரியாது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு பேசிக் லெவல் கற்றுக்கோங்க. எனக்கு மெஹந்தி ஓரளவு தெரியும் அப்படின்னா நீங்கள் அட்வான்ஸ் லெவல் கற்றுக்கலாம். அதே மாதிரி ஒயர் கோடி மேக்கிங்லேயே வந்து பேசிக் லெவல், அட்வான்ஸ் லெவல், அது சோப் மேக்கிங்ல ஆரம்பிச்சு உங்களுக்கு டெய்லரிங் கோர்ஸ் முதற்கொண்டு cake baking and chocolate making இருக்குல்ல, அதுவே எல்லா விதமான ஸ்கில் பேஸ்டு ட்ரைனிங்ஸும் நம்ம டீமில் கொடுக்க போகிறோம். ஸோ இதே மாதிரி நிறைய விதமான சர்வீசஸ் உங்களுக்காக ப்ரொவைட் பண்ணுறதுக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சி காத்துட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன சர்வீஸ் வேணுமோ அந்த சர்வீஸை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கான ஃபுல் டீடைல் இன்ஃபர்மேஷன் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கும். உங்களுடைய கிளைப்பர் போல மூலமோ இல்லை நம்ம மகிழ்ச்சி மகிழ் டீமோட ஸ்டாஃப்ஸை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். So wish all the best. வருமானம் அதிகமாக்குறதுக்கு ஒரு மாதத்துக்கு நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், ஃபைவ் டிஜிட் சேலரி வாங்குறதுக்கு நிறைய விதமான விஷயங்கள் இருக்குது. அதுதான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண முயற்சி பண்ணுங்கள். அது மூலமாக நீங்கள் ரெவன்யூ எடுக்குங்க. அதுதான் உங்களுடைய உங்களுடைய உழைப்பின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிற பணம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நிலைக்கும். ஓகே, உழைப்பின் மூலமாக நீங்கள் வந்து சம்பாதிக்கிற ஒவ்வொரு பணமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்துக்கு உங்களை கொண்டு போகிறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய திறமைகளில் ஏதாவது குறைபாடு இருக்குது அப்படின்னா அதை முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்காகவும் இப்போ நியூ ட்ரெண்டில் உள்ள ஒவ்வொரு விதமான கோர்சஸை கற்றுக்கிட்டு அதில் நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஸோ இது எதுக்காக நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ நான் வந்து நம்ம டீம் இப்போ எல்லாருக்கும் தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும் நோக்கியா ஃபோன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும், நம்ம இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே நம்ம பார்த்த ஒரு விஷயம்னா நோக்கியா ஃபோன் ஒன்று இருக்கும். அந்த நோக்கியா ஃபோனுக்கு அப்புறம் என்னன்னா அதே மாதிரி ரிலையன்ஸ்னு ஒரு ஃபோன் இருந்துச்சு. ரெண்டு ஃபோனுமே நினச்சிட்டா அப்போ இருந்தது. அப்போ என்னன்னா பட் இப்போ ஏர்டெல் இருக்கா அப்படின்னா, அதாவது நோக்கியா ஃபோன் இருக்கான்னா நோக்கியா ஃபோன் இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க அந்த நியூ டெக்னாலஜிஸ் எதையுமே அடாப்ட் பண்ணாமல் இருந்ததுனால அவங்களால சஸ்டைன் பண்ண முடியாமல் போச்சு. அப்போ என்னன்னா இதே ரிலையன்ஸ் அப்படிங்கிறவங்க அவங்களோட அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்டேட் பண்ணனால நாங்கள் இப்போ ஜியோ கன்வெர்ட் ஆகி நம்ம இருக்காங்க. அப்போ என்ன ஒவ்வொரு விஷயமுமே நம்ம நம்மளை டெவலப் பண்ணாமல் இருக்கணும், நம்மளை இந்த உலகம் தள்ளி வச்சிரும். ஓகே, அப்போ நம்மளோட ஸ்கில்லை டெவலப் பண்ணி இப்போ கரண்ட் அப் டு டேட்டுக்கு, ஏன்னா இப்போ குழந்தைங்க முதற்கொண்டு யூடியூப்ல பார்த்துட்டு எல்லா விஷயம் கற்றுக்கிறாங்க அப்படிங்கிறப்போ குழந்தைங்களுக்கு தெரிஞ்சிருக்க நிறைய விஷயம். பட் ஆஸ் அ பேரண்டாக இருந்தால் நமக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிறப்போ நம்ம என்ன நம்ம இந்த சமுதாயத்தால் தள்ளி வைக்கப்பட வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறப்போ நம்மளோட ஐடென்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத தாண்டி நமக்கான ஒரு யூனிக்னஸை கிரியேட் பண்ணணும் அப்படின்னா நம்ம நம்மளை டெவலப் பண்ணிட்டே தான் இருக்கணும். நம்மளை செல்ஃப் டெவலப் பண்ணுறதுக்காக நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே நமக்கு வந்து ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொடுக்கும். அது நம்ம வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ஒரு அங்கமாக இருக்கும். அந்த அங்கத்துக்கு மகிழ்வித்து மகிழ்ச்சி மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பயணத்தை இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்கோம். So wish all the best and have nice day. So யாருக்கு என்னென்ன கோர்சஸ் வேணுமோ அது உங்களுடைய கிளை பொறுப்பாளர் மூலமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ அது மூலமாக நீங்கள் உங்களுடைய திறமைகளை வளர்த்துக்கோங்க. திறமைகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வருமானம் கிடைக்கிறதுக்கு மகிழ்வித்து மகிழ்ச்சியும் வாழ்த்துக்கள் தெரிவிக்குது. Wish you all the best and have nice day.